மிக முக்கியமான ஒரு விஷயத்த சொல்றேன் நல்லா கேட்டுக்கோங்க மிக முக்கியமான விஷயம் வாழ்க்கை பிறப்புங்கிற ஒரு கோர்ட்ல ஆரம்பிக்குதா இல்லையா அந்த பிறப்புங்கிற கோட்ல ஆரம்பிச்ச மாதிரியே மறுபடியும் மரணம்ங்கிற அதே கோர்ட்ல வந்து முடியும் பிறக்கும்போது மரணிக்கும் போதும் போயிருவான் அவனுடைய செல்வம் சொத்து குடும்பம் குழந்தை விட்டுட்டு ஒண்ணும் அப்ப எதுக்கு இந்த வாழ்க்கை எதுக்கு இவ்வளவு பெரிய போராட்டம்னு கேட்கக்கூடியவங்களுக்கு உங்களுக்கு இறை தூதர் இந்த மூன்று செயல்களை நீங்க உலகத்துல வாழும் போதே விதை போடுங்கன்னு சொன்னாங்க அது பின்னால நீங்க அறுவடை செய்வீங்க நீங்க மரணிச்சதற்கு பிறகு உயிரோட வாழ்வீங்க அதன் காரணமான்னு சொன்னாங்க அந்த மூன்று விஷயம் என்ன தெரியுமா முதல் விஷயம் உங்களுக்கு செல்வம் இந்த உலகத்திலேயே கொடுத்து உதவுங்க ஒருவன் பலன் பெற்றிருந்தால் அதன் மூலமாக இன்னொருவன் பலன் பெற்றிருந்தால் அந்த தொடர் நன்மை உங்களுக்கு வந்தடையும் சொன்னாங்க இரண்டாவது இறைவன் உங்களுக்கு கல்வியின் நோன் கற்றுக் கொடுப்பான் எதுவா இருந்தாலும் சரி ஒரு எழுத்தா இருந்தாலும் சரி அது பிறருக்கு பலன் பெற கற்றுக்கொடு அதன் மூலமாக அவன் பலன் பெற்றிருந்தால் அதன் மூலமாக பலன் பெற்றிருந்தால் அந்த வந்து மூன்றாவது இறைவன் உங்களுக்கு குழந்தை ஒன்று கொடு குழந்தை ஒன்று கொடுப்பான் கணவன் மனைவி வளர்த்தெடுத்து அந்த குழந்தை உங்களுக்காக பிரார்த்தனை செய்யும் அளவிற்கு நீங்கள் வளர்த்திருந்தால் அந்த குழந்தை செய்யக்கூடிய பிரார்த்தனை சொன்னாங்க அப்படி நல்ல குழந்தைகளை இந்த பூமியில் இருந்து மரணிப்பதற்கு முன்னதாகவே வளர்த்தெடுப்பதுன்னு சொன்னாங்க இந்த மூன்று விஷயத்தை யார் இந்த பூமியில் மரணிப்பதற்கு முன்னதாகவே உலகத்தில் விதை போடுவாரோ அவர் மரணித்ததற்கு பிறகும் அதை அறுவடை செய்து கொண்டு இந்த உலகத்தில் உயிர் வாழ்ந்து கொண்டே இருப்பார் இந்த உலகம் அழியும் முறைன்னு சொன்னாங்க